அனைத்து உறவுகளுக்குமே
அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களுடைய அன்பு வணக்கத்தை வந்து தெரிவித்துக் கொள்றோம். ஒட்டிக்கோ கட்டிக்கோ சாம்ராஜ் இந்த பேட்டி இப்படியெல்லாம் வழிகிட்டு எங்க நாங்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு முக்கியமான நபருடைய கல்யாண வீட்டுக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய இடத்துல இருந்து இப்ப மல்லாகம், அந்த இடம் வந்து எனக்கு சரியா தெரியல, மல்லாகம் அப்படின்னு சொல்றோம். லண்டன்ல இருக்கிற நண்பன், முதலே ஏற்கனவே நிறைய பதிவுகள்ல வந்து சொல்லியிருப்பேன், ஜெயநிதன் விதுனன் என்று சொல்லக்கூடிய இரண்டு நண்பர்கள் இங்கே இருந்து போய் ஆரம்பத்துல அவர் ஒரு நீண்ட காலத்துக்கு முதல் போய் சாதாரண ஒரு ஆளாக வேலை செய்து ஒரு கடையில் கடின உழைப்பு அதனூடாக தங்களோட ஒரு அடுத்த கட்டத்துக்கு போய் அங்கே ஒரு மூன்று கடை எடுத்து இப்போ மூன்று கடை லண்டனில் வந்து செய்து கொண்டிருக்கிறார். அதில் இருந்து விதுனன் ஜெயநிதன் என்று சொல்லி இந்த இரண்டு நண்பர்களும் இணைந்து தான் அங்கே வந்து செய்யணும். அப்போ அங்கே செய்யக்குள்ள எங்கட பகுதியில் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு கிட்ட முதலீடு பண்ணி டியூஷன் சென்டர்கள் அமைச்சிருக்கணும். டியூஷன் சென்டர் ஒரு இடத்துல வந்து நூற்றி ஐம்பது பிள்ளைகளுக்கானது, ஒரு இடத்துல வந்து ஐம்பது பிள்ளைகளுக்கானது வந்து டியூஷன் சென்டர் அமைச்சு நான் சொல்லியிருப்பேன். பாலும் போசாக்குணவும் வந்து வழங்கினோம்னு சொல்லி, பாலும் போசாக்குணவும் அது ஒரு இடத்துல தான் இப்போ வழங்கி கொண்டிருக்கணும். அடுத்த இடம் இப்போ ஆரம்பித்து வைக்க போகிறோம், வேலையெல்லாம் முடிஞ்சுது, ஆரம்பித்து வைக்க போகிறோம். அதை விட எங்களுடைய தர்மபுரம் மத்திய கல்லூரி, தர்மபுரம் மத்திய கல்லூரியில் வந்து ஆறாம் ஆண்டுல இருந்து பன்னெண்டாம் ஆண்டு வரையும் படிக்கிற மாணவர்களுக்கான இலக்கஞ்சியை ஒவ்வொரு நாளும் வழங்குறதுக்கு அதிபரால் வந்து எனக்கு ஒரு கோரிக்கை கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருந்தது. அப்போ அதை வந்து அவர்களுக்கு அனுப்பியிருந்தேன். மாதம் தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கிட்ட அதுக்கு வந்து செலவாகுது இலக்கஞ்சி வழங்குறதுக்கு. அப்போ அந்த பணத்தையும் வந்து அவர்கள் மாதம் மாதம் கொடுத்து கொண்டிருக்கணும். இப்போ என்னூடாக சம்பளம் இந்த போசாக்கு திட்டம் அப்படின்னே மாதம் அஞ்சு லட்சம் ரூபாய் நிதி வந்து வரும். அதை விட கொட்டகை அமைக்கிறது இதுன்னு சொல்லி ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவு செய்திருக்கிறோம். பாத்ரூம், டியூஷன் கொட்டகை, அதுக்குரிய சம்பள பணம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய செலவை வந்து செய்து கொண்டிருக்கிற உறவுகள். பதிவு வந்து செய்யாதீங்க, போடாதீங்க, இதை பற்றி கதைக்காதீங்க. எங்களுக்கு வந்து எங்களோட இந்த பிள்ளைகளுக்கு இப்படி போய் கொண்டிருக்கிறதும், பிள்ளைகளுக்கு கல்வியை வழங்குறதும், இப்படி போய் அந்த உதவி சரியா சேர்றது மனதுக்கு திருப்தி, மற்றபடி வேற ஒன்றுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி அனுப்பினா முண்டைக்கு கூட கேமரா இல்லாம தான் கல்யாண வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். வாங்க கல்யாண வீட்டில் வந்து கலந்து கொள்ளுங்க, ஆனால் கேமரா இல்லாமல் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதை எப்படி நம்ம விட்டுற முடியும்? ஒரு இவ்வளவு சிறப்பான செயல்பாட்டை இவ்வளவு செய்கிற ஒரு உறவுகள் ஆரம்பத்தில் இருந்தே பேர் கேட்டால் வேறு அப்பாட ரெண்டு பேர்ட்ட விதுனன் ஜெயநிதன் இவர்களோட அப்பாட பேரை தான் சொல்லிவினோம். இப்போ அதுக்கு பிறகு நான் வந்து இல்லை, நல்லது செய்கிறவர்கள் வந்து பாராட்டப்படணும், புகழப்படணும். இப்போ அவருக்கு தான் ஜெயநிதன் என்று சொல்லக்கூடியவருக்கு இன்றைய தினம் வந்து திருமணம் யாழ்ப்பாணத்தில். இப்போ யாழ்ப்பாணம் போக போகிறோம், அந்த திருமண நிகழ்வில் வந்து கலந்து கொள்ள போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. கடின உழைப்பு, கடினமாக கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் செட்டில் ஆகி தாங்களும் வாழ்ந்து மற்றவர்களும் வாழணும் என்று நினைக்கிற அந்த மனநிலை உள்ள உறவுகள்.
பாதி மூக்குத்தி கலண்டு. ம் சரி.
உண்மையிலேயே அது சாதாரணமாக எல்லாருக்கும் வந்து வராது. நூற்றில் இருபத்தஞ்சி சதவீதமான மக்கள்லாம் அப்படி இருக்கணும். மற்ற எழுபத்தஞ்சி சதவீதமான மக்களும் அதுக்கு எதிராக இருக்கிறார்கள். அந்த இருபத்தஞ்சி சதவீதமான ஒருவரை தான் இப்போ நாங்கள் வந்து போய் பார்க்க போகிறோம். அவற்றை திருமண நிகழ்வை சிறப்பிக்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான கடை ஒன்று வந்து வந்து கொண்டு இருக்குது. எங்களோட பழைய கடை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எங்களுடைய தர்மபுரம் எம்ஓச் ஆஃபீஸுக்கு நேராக முன்னால் அமைஞ்சிருக்கிற ஒரு கடை ஒன்று வேலை திட்டம் நடந்து கொண்டு இருக்குது. வெகு விரைவில் நீங்கள் வந்து மலிவான விலையில் தரமான உடுப்புகளையும் அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான பொருட்கள், ப்ரெக்னென்ட் லேடிக்கு என்னென்ன பொருட்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக தேவையோ அதே மாதிரி குழந்தை பிள்ளைகளுக்கான அவர்களை பராமரிப்புக்குரிய குழந்தை பிள்ளைகளுக்குரிய உடுப்புகள் பிரதானமாக இங்கே வந்து விற்கப்படும். அதை தொடர்ந்து பெண்களுக்குரிய ஆடைகளை வந்து இவாட தலைமையில் வந்து இன்னும் ஒரு சிறிது நாளில் ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ளே இங்கே ஆரம்பிக்கப்படும். எல்லாருமே வந்து அந்த சேவையை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மலிவு விலையில நம்மட இடத்துல எங்களை விட மலிவாக யாரும் விற்கக்கூடாது அப்படின்ற ஒரு கொள்கையோடு ஆரம்பிக்கப்படுற கடை. மக்கள் நலன் கருதி அதே மாதிரி அவாக்கும் வந்து ஒரு வேலை திட்டம் தேவை அப்படின்றதால வந்து இதை வந்து ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு வந்து ஒரு உறவுகள் வந்து எனக்கு சப்போர்ட்டாக வந்து இருக்கணும். கனடாவில் இருக்கிற அன்னலட்சுமி, வடிவேலு அன்னலட்சுமி, வடிவேலு அண்ண அன்னலட்சுமி குடும்பத்தினர் இங்கே வந்து வருகை இருந்துருந்துச்சுன்னா இப்போ அவை அவையோட ஒரு முழுமையான சப்போர்ட்டோட நீங்கள் ஏதாவது செய்ய போகிறீங்களா செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா அப்போ ஆளுக்கு வந்து அந்த பொறுப்பை வந்து பெற்றுக் கொடுத்துருக்குறேன். இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் கடையும் வந்து ஆரம்பிக்கப்படும். அப்போ நாங்கள் பலிக்கிடுவோமா?
ம்
ரைட். பாதவி, என்ன நீங்கள் எதுவும் சொல்ல நினைக்கிறியா?
நாங்கள் இப்போ போயிட்டுனா நான் ஒன்றுக்குமே வரையில சாப்பிட்றதுக்காக தான் நான் வரேன்.
ஓ, பாதவி அங்கே ஒன்றுக்குமே வரையில சாப்பிட்றதுக்காக தான் விளங்கையில் பாதவி.
மற்ற சாப்பாடு இருந்தால் டக்குண்டு சாப்பாடு தான் நான் எடுப்பேன். ஃபோட்டோ எடுத்துட்டு சாப்பாடு.
ஓ, ஃபோட்டோ எடுத்துட்டு சாப்பிட போகிறோம். இப்போ அங்கே தான் போக போகிறோம். வாங்க, வீடியோ தொடர்ச்சியாக பாங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே மனமார்ந்த நன்றிகள். பாதவி சொல்லுங்க, சேனலை
சர்ப்ரைஸ் பண்ணிட்டு லைக்கே போட்டு விட்டுருங்க. பெல் பட்டன்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. வாங்க போவோம். ஓ, ராசமணி இதில் ஏற்பாடு செய்திருக்கு. நான் அவையிற வீட்டுக்கு போயிட்டேன். என்ன நான் அதை வடிவா காட்டை வந்து பார்க்காத ஒரு பிள்ளையால. பாதவி பாதவி சொன்ன மாதிரி நாங்கள் சாப்பாட்டு டைமுக்கு தான் வந்திருக்கிறோம். சாப்பிட்டு போகிறதான் வேலை. தீ முடிச்சு பையன் வந்தாச்சு. வாங்க வாங்க வாங்க, பிந்தி போச்சுது. வாங்க, ஏசி தானே?
இன்றைக்கு வந்து பார்த்தா இரண்டு கல்யாணங்கள் வந்து நடக்குது இந்த மண்டபத்தில். அப்ப மேலே ஒரு மண்டபம், கீழே ஒரு மண்டபம். வாங்க, பெரிய கஷ்டப்பட்டு கட்டி நடக்கிறதுக்கு பழக்கமும் இல்லை. ஆனால் மங்களகரமான நிகழ்வுல கலந்து கொள்ளைகளை எப்பவுமே வேட்டி வந்து பயன்படுத்தணும். ஓகேயா? வாங்க. நண்பனுடைய திருமண நிகழ்வை வந்து மிக சிறப்பாக செய்யணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட எவ்வளவோ காலம் காத்திருந்த ஒரு நிகழ்வு. அந்த டைமுக்கு போக முடியாமல் போயிட்டு பெரிய ஒரு மன வருத்தம் ஆயிட்டு, அந்த தாலி கட்டுற அந்த நேரத்தில் அந்த இடத்துல நிற்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு நான் அந்த மங்களகரமான அந்த நேரத்தில் அந்த நிகழ்வில் சிறப்பிக்கணும் கலந்து கொண்டு அப்படின்னு சொல்லி, ஆனால் அது என்னால் வந்து முடியாமல் போயிட்டுது. நான் அவருடைய இல்லத்தில் அந்த நிகழ்வு நடப்பதாக நினைச்சி இல்லத்துக்கு நேராக வந்து போயினான். பிறகு வந்து பார்த்தா அங்கே இருந்து வெறிங்கோல், அது ஏற்கனவே அழைப்புதலில் வந்து இருந்தது, அதை நான் கவனிக்க தவறிட்டேன். அதால் திரும்ப ஒரு டைம் எடுத்து திரும்ப வெறிங்கோலுக்கு நான் போய் சேர பன்னெண்டரை ஒரு மணி ஆயிட்டுது. அப்போ அங்கே பத்தரைக்கு முகூர்த்தம். அங்கே கலந்து கொண்ட உறவுகள் எல்லாருமே பத்தரைக்கு முகூர்த்த நிகழ்வை முடிச்சு கொண்டு பதினொன்று பன்னெண்டரைக்கு சாப்பாடு முடிச்சு கொண்டு எல்லாருமே வெளியேறி கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் தான் நான் வந்து மண்டபத்துக்கு வந்து போயிருந்தேன். நான் நினைச்ச மாதிரி செய்ய முடியலை. நண்பன் வந்து சகல விடயங்களுமே சொல்லுவார், தன்னுடைய வாழ்க்கையில் எப்படி தான் வந்து கட்டங்கட்டமாக இந்த நிலைக்கு வந்தது, அடுத்தது என்ன செய்ய போகிறது அப்படின்றது எல்லாத்தையுமே மனம் விட்டு மனம் திறந்து கதைப்பார். அதே மாதிரி நானும் என்னுடைய விடயங்களை வந்து அவரோட மனம் திறந்து கதைப்பேன். அப்படி ஒரு இனிய நண்பன் நல்ல ஆலோசனைகளை வந்து தருவார். நிறைய அனுபவங்களை அவர்கிட்ட இருந்து பெற்றிருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களுடைய பகுதிகளில் இருக்கிற உறவுகளுக்கு எட்டு பேருக்கு கிட்ட வேலை வாய்ப்பு வந்து வழங்கியிருக்கணும். தங்களுடைய கடையில் வந்து வேலை வாய்ப்பு வழங்கியிருக்கணும். திருகோணமலை, kilinochchi, யாழ்ப்பாணம் இந்த பகுதிகளில் உள்ள உறவுகளுக்கு வந்து அவர்களுடைய குடும்ப நிலப்பாட்டை தெரிஞ்சு கொண்டு அந்த விசாவை வந்து வேறு ஒரு ஆட்களுக்கு கொடுக்குறோன்னா காசுக்கே கொடுத்து அந்த வேலை வாய்ப்பை வந்து வழங்கலாம். ஆனால் அப்படி செய்கிறீர்கள். அவை வந்து இங்கே உள்ள உறவுகள்கிட்ட நிலப்பாட்டை தெரிஞ்சு கொண்டு அவர்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்கி அதுக்கான பணத்தையும் அவர்களே கொடுத்து அவர்களோட குடும்பம் முன்னேறணும் என்ற ஒரு நோக்கத்தோட குடும்ப நிலப்பாட்டை தெரிஞ்சு கொண்டு அவர்களுக்கு உதவி செய்கிற விதமாக தான் இந்த செயல்பாட்டை வந்து செய்திருந்துச்சுன்னா, அதனூடாக என்னூடாகவும் ஒருவரை வந்து லண்டனுக்கு வந்து எடுத்திருந்தார்கள். அங்கே வந்து அவர் வேலை செய்கிறார். அவையிற கடையில் வந்து வேலை செய்கிறார். அவர் வந்து சொல்லிக்குள்ள வந்து சொல்லுவார், கடையில் உள்ளவர்களை விட கூடுதலாக வேலை செய்கிறவ என்று சொல்லி பார்த்தா அவை தான் அப்படி தங்களை விட கூடுதலாக வந்து ஒர்க் பண்ணுவினோம், கடின உழைப்பாளிகள் என்றதை வந்து சொல்லியிருந்தார். இரண்டு பேருமே இந்த ஜெயநிதன், விதுனன் என்று சொல்லக்கூடிய நண்பர்கள் அவர்களுடைய அந்த உழைப்பின் ஊடாகத்தான் இருவரும் வந்து ஒரு உயர்ந்த நிலைமைக்கு வந்து வந்தவை. அங்கே வந்து கட்டங்கட்டமாக ஒரு முதலாளிக்குள்ள நாலஞ்சு வருஷம் வேலை செய்து அதுக்கு பிறகு சொந்தமாக கடை போட்டு அதை ரெண்டு மூன்று கடையாக மாற்றி அதிலிருந்து நண்பர்கள் இருவருமே ஒற்றுமையாக அந்த செயல்பாட்டை செய்து அங்கே இருந்து பணம் எடுத்து எங்களுடைய பகுதிகளில் உள்ள உறவுகளுக்கு வந்து இன்றைக்கு வந்து உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். நிறைய வாழ்வாதார உதவிகளையும் வந்து வழங்கி இருக்கிறோம் ஆரம்பத்திலேருந்து என்னூடாக. அதுக்கு பிறகு ஒரு சிறந்த திட்டம் என்று சொல்லி கல்வி இனி வர்ற சமூகத்தில் அந்த கல்வி செயல்பாட்டில் அவர்களை ஊக்குவிக்கணும். எங்களோட சமூகம் வந்து ஒரு படித்த சமூகமாக இருக்கணும். ஒரு சமூக மாற்றத்தையும் தனக்கு உரியதை தானே பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையை உருவாக்குறேன்னு சொன்னால் இந்த கல்வியினூடாக செய்யலாம். அந்த கல்வி இருந்தால் பிள்ளைகள் எதிர்காலத்தில் தங்களை தங்கள் தரத்தை உயர்த்தி கொள்ளும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தாங்கள் அந்த செயல்பாட்டை செய்யணும் அப்படின்னு சொல்லி இருநூறு பிள்ளைகளுக்கு இலவச கல்வியை வந்து வழங்கி கொண்டிருக்கணும் எங்களுடைய பகுதியில். அவர்களுக்கு போசாக்கு உணவு அதனூடாக வந்து பால், சத்தான பால் வந்து வழங்கணும் என்று பாலும் அந்த போசாக்கு மாவுருண்டைன்னு சொல்லுவோம், அதையும் வந்து வழங்கி கொண்டிருக்கணும். அதை விட என்னோட கதை கேட்கல வந்து சொல்லுவார், இதோட மட்டும் இல்லாமல் தான் வந்து இன்னும் நிறைய உழைக்கணும், தனக்கு ஒரு கனவு ஆசை, யாரும் பார்க்க ஆக்கள் இல்லாத துணை இல்லாதவர்களுக்கு முதியோர் இல்லம் ஒன்று அமைத்து மிக சிறப்பாக ஆள் வச்சு அவர்களை வந்து ஸ்பெஷலாக மிக சிறப்பாக வந்து கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருந்தார். அதுதான் எதிர்காலத்தில் தனக்கு விருப்பமான ஒரு செயல்பாடு. அதற்காக தாங்கள் வந்து கடுமையாக உழைச்சி கொண்டிருப்பதாகவும் எதிர்காலத்தில் அப்படி ஒரு செயல்பாட்டை கட்டாயம் செய்யணும், அதுதான் அவர்களுடைய வாழ்க்கையில் வெற்றியாக வந்து உணரினம். அதே மாதிரி ஒரு ஐயா ஒரு ஆள்கிட்ட பதிவு ஒன்று போட்டிருப்பேன். அவருக்கும் வந்து மாதம் மாதம் என்ன அக்கௌண்ட் வேண்டி பத்தாயிரம் ரூபா அவருக்கு போட்டு கொண்டிருக்கிறார் எங்களுடைய தேவிபுர பகுதியில் உள்ள ஒரு ஒரு உறவுக்கு. அதே மாதிரி என்னூடாக மட்டும் இல்லாமல் ஏராளமான உறவுகளை ஊடாகவும் உதவியை வந்து செய்யணும். வேறு தொகைன்றது வந்து வேறு, இப்போ என்னூடாக செய்கிற தொகையை மட்டும்தான் நான் வந்து இங்கே சொல்லி கொண்டிருக்கிறது. இப்படி அவர்களை பற்றி சொல்கிறேன்டா சொல்லிக்கொண்டே போகலாம். உண்மையிலேயே தான் சொன்னேனே ஆரம்பத்தில் வந்து சொன்னது தான், தங்களுடைய அப்பாட இருவருடைய பேரையும் வந்து தருவி நம்ம ஒன்றையும் செய்து போட்டு இதண்டா இதான் சொல்லுங்கன்னு சொல்ல, அப்போ எனக்கு தெரியாது தகப்பன்ற பேர் தான், இவேற பேர் இல்லைன்னு. இப்போ நான் ஆரம்பத்தில் சொல்லி கொண்டு வந்தேன்னா எனக்கு ஒரு பிறகு ஒரு கட்டத்தில் தான் தெரியுமா இவருக்கு இது பேர், இவருக்கு இதுதான் பேர், அவை சொன்னது வந்து அவையர் அப்பாட பேருன்னு சொல்லி ரெண்டு அப்படி அவர்களை பற்றி அப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி நிறைய நல்ல விஷயங்களை உள்ளடக்கினவர்களாக தான் அவர்கள் இருவருமே வந்து இருக்கணும். எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை அப்படி. ஆனால் அதுதான் ஒரு வெற்றிக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கும் வெற்றிக்கும் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன் நான். அந்த இரண்டு நண்பர்களுக்குமே குடிப்பழக்கம், புகைத்தல் அந்த மாதிரியான பழக்கங்கள் வந்து இல்லை, நல்ல பழக்க வழக்கம். அவர்களை சொல்லப்போனால் எங்களுடைய பகுதிகளில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் எங்களோட வன்னி பகுதியில் வளர்ந்த இளைஞர்கள்ட்ட செயல்பாடு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவர்களுடைய பழக்க வழக்கம் இன்று வரைக்கும் இருக்கிறத வந்து பார்க்குறேன். அதுக்கு பிறகு நிறைய பேர்ட்ட செயல்பாடுகள் வந்து மாறிட்டு பழக்க வழக்கம் எல்லாம் மாறிட்டுது. ஆனால் இன்று வரைக்குமே அதை கடைப்பிடிக்கிற ஒரு நபர்களாக வந்து இருக்கணும். வேறு செயல்பாடுகளை வந்து பார்க்கக்குள்ள பிடிச்ச நண்பன் ஜெயநிதன், அவருக்கு வந்து என்னுடைய இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்றதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சகல செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமா வாழ, சகல செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ இவர்கள் ரெண்டு பேரும் தான், ஜெயநிதன் விதுனன் என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டு நண்பர்கள். வெற்றி குறியீடுன்ற போடுங்க போடுங்கன்னு சொன்னான் பஞ்சிப்படினம். அந்த இரண்டு நண்பர்களும் தான் இந்த செயல்பாட்டை வந்து செய்து கொண்டிருக்கிறது.
கொஞ்சி கொஞ்சி பேசி வரும் tamil போல, அஞ்சி அஞ்சி வீசி வரும் அலை போல, நெஞ்சில் என்றும் தங்கும் சந்த கவி போல, நூறு ஜென்மம் சேர்ந்திருக்க வாழ்த்துகிறோம் பூத்தூவுகிறோம். டாரி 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 டாரி. அவரவர் எண்ணம் அவரவர் குண்டு ஆதிக்கம் வேண்டாமே, ஒரு தனிப்பட்ட சுதந்திரம் இருவருக்கிடையில் அவசியம் இருக்கட்டுமே. ஒருவருக்கொருவர் பாசம் தந்து நண்பர்களாகுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு முறையேனும் ஒன்றாய் உண்ணுங்கள். கொஞ்சம் நீங்கள் விட்டு தந்தால் சொர்க்கம் உங்கள் வீட்டை தட்டும். காலம் எல்லாம் உங்கள் நெஞ்சில் பூ பூக்கும். கொஞ்சி கொஞ்சி பேசி வரும் tamil போல, அஞ்சி அஞ்சி வீசி வரும் அலை போல, நெஞ்சில் என்றும் சங்கும் சந்த கவி போல, நூறு ஜென்மம் சேர்ந்திருக்க வாழ்த்துகிறோம் பூத்தூவுகிறோம். ராரி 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 ராரி.
நாங்கள் வந்து எந்த இடத்துல நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஜப்னா காகில்ஸ், ஜப்னா ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் நேராக அமைஞ்சிருக்கிற காகில்ஸில் என்னத்துக்காக நிற்கிறோம் பாதவி?
லோடுக்கு நாய் எதை தாங்கடா, இப்ப மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்.
ஆ ஓ மாப்பிள்ளைக்கு ஓ மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்.
அதுக்காக சின்னதாவையும் பெருசாகையும் ஒரு கிஃப்ட் செஞ்சிருக்கிறோம்.
அவை ஓ அழகாகவும் இருக்கணும், அதே மாதிரி கடல் கடந்து கொண்டு போய் வெயிட் இல்லாமல் பாதுகாப்பாக வச்சுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கணும். அப்போ எல்லாத்தையுமே சரி இது செய்து ஒரு கிஃப்ட்டுக்கு வந்து ஓட பண்ணியிருக்கிறோம். அதுக்கு தான் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். ரெண்டு மணித்தேலம் கேட்டிருக்கிறாங்க. அதில் என்ன விஷயம்னு சொன்னால் அந்த ரெண்டு மணி நேரத்தில் வெயிட்டில் வெயிட்டிங்கில் இருக்கக்குள்ள நாங்கள் அப்படியே அந்த ஃபோனை தட்டி கொண்டு போயக்குள்ள ஃபோனில் வந்து பார்த்தா வருது இன்ஜின். என்னது சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலில் இன்ஜின் இறக்கி வேலை திட்டம் நடக்குது தடல் புடலா. என்னடாப்பா இப்படி படியல் செய்கிறாங்களேன்னு பார்த்தா அது அர்ஜுனா டாக்டர் விட்ட அம்பு, அந்த அம்பு தான் இந்த வேலையில வந்து செய்யுது அப்படின்றது வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி இப்போ நானும் வந்து எல்லாருக்கும் சொல்லி கொண்டு போ இருக்கிற விஷயம், Call me access sir, அதுதான் நீங்க இப்ப ரெண்டிங்ல இருக்கிறது.
phone
சரியா? நீங்க எப்படி வேணுமானாலும் யாரை வேணுமானாலும் கூப்பிடுங்க, ஆனா என்ன கூப்பிடுறது வந்து அந்த இதை மைண்டன் பண்ணிக்கொள்ளுங்க. Call me access sir.
அப்பா கூப்பிடுறது இல்லை, என்னையும் அப்படித்தான் கூப்பிடுறோம்.
ஓ, கால் மீ அக்சஸ் சார், அதான் நீங்க கவனத்தில் எடுக்கணும். அப்படி சொல்ற ஆக்கள்லாம் இருக்கிறாங்களே ஒழிய வேலை திட்டம் செய்யறதுக்கு ஆக்கள் இல்லை. சரமாரியா வேலைகள் நடக்குது. அந்த அர்ஜுனான்ற டாக்டரை வந்து எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும், இலங்கையில உள்ள எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் வந்து மேற்பார்வையாளராக போட்டால் சிறப்பாக இருக்கும். எல்லா ஹாஸ்பிட்டலும் சிறப்பாக இயங்கும். அங்கே உள்ள குறைநிறையில ஒரு கிழமை இருந்தா காணும், ஹாஸ்பிட்டலே மாறி போயிருது. பார்த்துருக்க மின்னலா வேலை நடக்குது. புதுசா ஒருத்தர் டாக்டர் வந்து சொல்றார், சகல வேலை திட்டத்தை நாங்க வந்து செஞ்சிருவோம் அப்படின்ட்டு. அப்படி என்று மின்னலா வேலை நடக்கிற அப்படியான ஒரு டாக்டரை தான் தேவை. இவ்வளவு காலம் சரியான நிர்வாகம் சரியா செய்யக்கூடிய ஆட்கள் இல்லாம இருந்திருக்கணும் அப்படின்றது வந்து தெளிவா வந்து தெரியுது. அப்ப நாங்க இப்ப போய் கிஃப்ட் எடுக்கிறோம், வீட்டை வந்து போறோம். சரிதானே பாதவி?
வீட்டை போய் அவருக்கு சரிஷா கொடுக்குறேன், நான் தான் கொடுக்க போறேன்.
ஓ, கிஃப்டை வந்து கொடுக்க போறா பாதவி, அதை தான் நீங்க பார்க்க போறீங்க. வாங்க போய் கிஃப்டை வந்து வேண்டுவோம். ஓ, மாப்பிள்ளை உடுப்பு மாத்திட்டார், நாங்க அப்படியே தான் நிக்கிறோம். என்ன சரியா? போட்டோ போட்டோ ஷூட் முடிஞ்சுதா?
நீங்கள் வந்தோடனே வேண்டாம்.
இது என்ன இது? நீங்க அடிச்சு தள்ளுறதுக்கு மனம் என்ன எவ்வளவு போஸ்கள் இருக்குது? என்ன சடோ ஷூட் வச்சிருக்குது. நான் இப்பயும் நிறைய பல விட்டுட்டேன்னு யோசிக்கிறேன். எவ்வளவு போஸ்ட் கொடுத்துருக்கலாமே, சும்மா அநியாயம்டாண்டு. ஓ,
அப்படியே கொஞ்சம் க்ளோஸ் ஆகுங்க.
அந்த மாதிரி கவலை நீங்க படாம கொடுத்து தள்ளிடுங்க போஸை. இது இது வந்து வழக்கமா எல்லா திருமண நிகழ்வுலையும் நடக்கிற சம்பவம் தானே. என்ன இப்போ பின்னேரத்துல போட்டோ ஷூட்டுன்னு ஒன்று வரும் என்ன?
ஐயா
ஓ, ஆனா என்ன அந்த காலத்துல கொடுத்ததை கொடுக்காம இப்போ புதுசா ரை பண்ணி கொடுக்கணும்ன்றதான் எங்களுக்கு விருப்பமா? ஓ, அங்கட ஃபோட்டோகிராஃபர் வந்து வித்தியாசமாக தான் கொடுத்துருக்குறாரு எனக்கு தெரிஞ்சு. ஆ, அந்த அந்த பார்வை நேரம் இருக்கணும், கண்ணுக்கு கண்ணு ஐ கான்டாக்ட். ஆ, அதை தான் கேட்குறாரு. ஆ, அப்போதானே நிஜம் அந்த ஃபோட்டோக்கு உயிர் கிடைக்கும்.
ஆ சரி,
உங்கள் அளவுக்கு இல்லையா? நாங்கள் எடுங்க ஐயா. Thank you Anna, thank you.
பாதவி, அந்த கிஃப்டை கொண்டு வந்து கொடுத்து விடலாமே.
காய்ச்சி போனீங்களா இன்னைக்கு? லாங் டைம் ட்ராவல் பண்ணி வந்து இல்லையா? வாங்க ட்ரிங்க் குடிப்போம் உங்களுக்கு போய்.
ஆ, ட்ரிங்க் குடிப்போம். எங்க எங்க எங்கட கிஃப்டை கொண்டு வாங்க. உங்களுக்கு உங்களுக்காக மினக்கட்டு போய் ஒரு கிஃப்ட் ஒன்று பண்ணி கொண்டு வந்துருக்கிறோம் ஐயா.
Thanks Anna, thanks. ஏன் ஐயா
அப்படியே இதில் கொடுங்க பழம்.
ஏதாவது கூட ஏதாவது கொடுத்து விடணுமன்றது வந்து, ஓ, அதை வந்து நீங்கள் உங்களோட வீட்டில் வச்சிருக்கணுமன்றது விருப்பம்.
நீங்கள் வாரது தானே எங்களுக்கு கிஃப்ட்.
நம்ம கொடுக்குற கிஃப்ட்டை.
ஏன்னா உடைக்காடி பழம் அப்படியே
ஓ, ரைட். என்ன பாதவி, என்ன என்ன செய்யணும் பாதவி இந்த கிஃப்டை?
இந்த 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 கிஃப்ட வடிவாங்க வீட்டுல வைக்கணும்.
இந்த உடைக்காடி பழம்.
எடுங்க. போட்டோக்கள் மட்டும்தான் வாழ்க்கையில மிச்சமா இருக்கும். இந்த ஞாபகங்களை திரும்ப கொண்டு இந்த இதெல்லாம் மாயன்னு சொல்றது
இதே நாளை டியூட்டி வந்துடாதானே?
ஓ
மறைஞ்சிரும் அப்படியே.
தலைவர்.
ஓ இங்க இங்க வாங்க.
என்ன அது வச்சுக்கீங்க?
என்னத்த சுட சுட இறக்கிட்ட?
இருநூத்தி நாலு லைக்கும் வந்துட்டு நீங்க இல்ல இப்ப அத போட்டுற மாட்டீங்களோ?
என்ன ஆ டிக்டாக் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையாவே இந்த திருமணத்துல இவர தம்பிக்கு தான் சந்தோஷமா?
என்ன டிக்டாக்லயா ஓடுறது? எங்க வா அங்க வேற வீடியோ.
இவற்ற திருமணத்துல வந்து தம்பிக்கு தான் பெரிய சந்தோஷம். கடைசி தம்பிக்கு வந்து பெரிய சந்தோஷமா இருக்கு.
அத பறிச்சுட்டு தான் விட வேண்டியதானே.
ஆ அண்ணா இவருக்கு சகோதரமா?
இல்ல இவன் ஃப்ரெண்ட், எங்களுக்கு ஃப்ரெண்ட்.
இல்ல இல்ல.
ஆ ஆ எல்லாம் ஃப்ரெண்டா?
வா வா உள்ள வா.
ரைட்.
சரி சரி, thank you. Ah thank you.
நாளைக்கு அம்மா தான் வருவான்.
சரியா,
ஆள் வேற, நான் வேற, அவ வேற, இவ டியூஷன்.
அதான் கிளாஸ் நாளைக்கு.
உங்களோட பிள்ளைகளுக்கு தான் கொடுக்கணுமா இல்லை யாருக்காவது கொடுக்கலாம்? யாராவது பிள்ளைகளுக்கு கொடுத்து கதைக்கணும். உங்களோட மனதை வந்து கதைக்கணும்.